இவ்வளவு காலமும் இந்த பண சூதாட்டங்கள் நடைபெற்று கொண்டே இருந்தன. அதே போல இப்பவும் நடைபெற்று கொண்டே இருக்கின்றன. இதற்கு பின்னரும் தொடர்ந்தும் நடைபெற்று கொண்டிருக்கும். ஆனாலும் ஒரு நாட்டுக்கு சட்டம் என்பது தேவை, விதிமுறைகள் என்பது தேவை, ஒழுங்குபடுத்தல் என்பது தேவை, மீள விசாரணை என்பது தேவை. இந்த பண சூதாட்டத்தை ஒழுங்குபடுத்தும் அதிகார சபை நிறுவுவதன் முக்கியமான காரணம் என்னவென்றால், இந்த பாதிப்புக்கு உள்ளாகுகின்றவர்களை பாதுகாப்பதற்காக சட்டம் இந்த நாட்டுக்கு தேவைப்படுகின்றது. அதே போலவே இலங்கை நாட்டு மக்கள் உழைக்கின்ற பணம் இந்த நாட்டை விட்டு வெளியேறுவதை தடுத்துக் கொள்வதற்காகவும் தேவைப்படுகின்ற சட்ட மூலங்களை கொண்டு வருவதன் அவசியமும் இருக்கின்றது. வெளிநாடுகளுக்கு நாங்கள் மில்லியன், பில்லியன், ட்ரில்லியன் வகையிலான கடன்களை நாங்கள் வேண்டியிருக்கின்றோம். ஆனாலும் அவ்வாறான நாங்கள் வேண்டப்பட்ட கடன்களுக்கு, அதாவது நாங்கள் வெளிநாட்டிலிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட கடனுக்கான உடைமைகள் இந்த நாட்டில் உருவாக்கப்படவில்லை. ஆன போதிலும் அவ்வாறான லஞ்சமாக, ஊழல்களாக, மோசடியாக வசூலிக்கப்பட்ட அந்த கடன்களை கூட அவர்கள் தனித்துவத்துக்காக, தனி தேவைக்காக, தனி குடும்பத்தின் தேவைக்காக பயன்படுத்திய போதிலும் அந்த கடனை செலுத்தும் பொறுப்பு இந்த பொதுமக்களுக்காகவே இருக்கின்றது. இந்த நாட்டு பொதுமக்கள் அவர்கள் உழைக்கின்ற பணத்தில் தங்களுடைய கடன்களை அந்த நாங்கள் வெளிநாட்டிலமிருந்து பெற்றுக்கொள்கின்ற கடனை கட்டுவதற்கான உழைப்பாளிகளாக இந்த அப்பாவி சனங்கள் இருக்கின்றன. அந்த சூதாட்டத்தை, பண சூதாட்டத்தை ஒழுங்குபடுத்துவதற்கான அதிகார சபையை, அதற்கான நிதி விதிகளை ஒழுங்குபடுத்துவதற்காகவும் அதற்கான உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காகவும் இலங்கையில் இவ்வளவு காலமும் இல்லாமல் இருந்த இந்த அதிகார சபை ஒன்றினை நிறுவுவதற்கான சட்டம் இன்று இங்கே நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்றோம். இந்த பண சூதாட்டத்தை ஒழுங்குபடுத்தும் அதிகார சபையை ஸ்தாபிப்பதற்காக சட்டமூலத்தை அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் ஏன் முன்வைக்கின்றோம் என்று பார்க்கும்போது பொதுவாக சொல்ல வேண்டிய ஒரு காரணம் என்னவென்றால், இவ்வளவு காலமும் இந்த பண சூதாட்டங்கள் நடைபெற்று கொண்டே இருந்தன. அதே போல இப்பவும் நடைபெற்று கொண்டே இருக்கின்றன. இதற்கு பின்னரும் தொடர்ந்தும் நடைபெற்று கொண்டிருக்கும். ஆனாலும் ஒரு நாட்டுக்கு சட்டம் என்பது தேவை, விதிமுறைகள் என்பது தேவை, ஒழுங்குபடுத்தல் என்பது தேவை, மீள விசாரணை என்பது தேவை. இது அனைத்துக்கும் ஊடாகத்தான் ஒரு நாட்டின் பணம் அல்லது நிதி முகாமைத்துவம் எவ்வாறு செய்யப்பட வேண்டும். அந்த நாட்டில் இவ்வாறான பாடசாலை மாணவர்களாக இருக்கலாம், அந்த இந்த சூதாட்டங்களுக்கு செல்கின்றவர்களாக இருக்கலாம், அந்த சூதாட்டங்கள் மூலம் பாதிப்புக்குள்ளாகின்றவர்களாக இருக்கலாம், அந்த சட்டத்தின் அடிப்படையில் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கான தேவைப்பாடு இருக்கின்றது. ஆகவே இந்த பண சூதாட்டத்தை ஒழுங்குபடுத்தும் அதிகார சபை நிறுவுவதன் முக்கியமான காரணம் என்னவென்றால், இந்த பாதிப்புக்கு உள்ளாகுகின்றவர்களை பாதுகாப்பதற்காக சட்டம் இந்த நாட்டுக்கு தேவைப்படுகின்றது. அதே போலவே இலங்கை நாட்டு மக்கள் உழைக்கின்ற பணம் இந்த நாட்டை விட்டு வெளியேறுவதை தடுத்துக் கொள்வதற்காகவும் தேவைப்படுகின்ற சட்ட மூலங்களை கொண்டு வருவதன் அவசியமும் இருக்கின்றது. இவ்வாறான நிலைகளை பார்க்கும்போது இன்று நாங்கள் இந்த பேசப்படுகின்ற இந்த முக்கிய காரணமான முக்கிய மூன்று விடயங்களும் அந்த பொது இந்த பண சூதாட்டத்தை பற்றியான இந்த அதிகார சபையை ஒழுங்குபடுத்தும் சட்டம் மூலம், அதே போலவே தான் நாங்கள் சொல்கின்றோம் பொது தனிசு முகாமைத்துவ சட்டம், மூன்றாவதாக 2017ஆம் ஆண்டில் இந்த 12ஆம் இலக்க வெளிநாட்டு செலாவணி சட்டம். இது மூன்றிலும் நாங்கள் பார்க்கும்போது இந்த இலங்கையில் இந்த பணம் தொடர்பாக, இலங்கையில் உள்ள ஒட்டுமொத்த நிதி தொடர்பாக நாங்கள் பேசும்போது இந்த நாட்டில் கடன் என்பது, இந்த நாட்டு மக்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற கடன் என்பது எவ்வாறான பாதிப்புக்கு தள்ளப்பட்டது என்றதை நாங்கள் கடந்த காலங்களில் பார்த்தோம். வெளிநாடுகளுக்கு நாங்கள் மில்லியன், பில்லியன், ட்ரில்லியன் வகையிலான கடன்களை நாங்கள் வேண்டியிருக்கின்றோம். ஆனாலும் அவ்வாறான நாங்கள் வேண்டப்பட்ட கடன்களுக்கு, அதாவது நாங்கள் வெளிநாட்டிலிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட கடனுக்கான உடைமைகள் இந்த நாட்டில் உருவாகப்படவில்லை. ஆன போதிலும் அவ்வாறான லஞ்சமாக, ஊழல்களாக, மோசடியாக வசூலிக்கப்பட்ட அந்த கடன்களை கூட அவர்கள் தனித்துவத்துக்காக, தனி தேவைக்காக, தனி குடும்பத்தின் தேவைக்காக பயன்படுத்திய போதிலும் அந்த கடனை செலுத்தும் பொறுப்பு இந்த பொதுமக்களுக்காகவே இருக்கின்றது. இந்த நாட்டு பொதுமக்கள் அவர்கள் உழைக்கின்ற பணத்தில் தங்களுடைய கடன்களை அந்த நாங்கள் வெளிநாட்டிலமிருந்து பெற்றுக்கொள்கின்ற கடனை கட்டுவதற்கான உழைப்பாளிகளாக இந்த அப்பாவி சனங்கள் இருக்கின்றன. ஆகவே தான் அவர்களுக்கு பொறுப்பு இருக்கின்றது. இவ்வாறான முகாமைத்துவம் ஏற்பட வேண்டியது, இந்த பணத்துக்கான நிதி முகாமைத்துவம் என்றது ஒரு நாட்டுக்கு தேவை. அவ்வாறு இதற்கு பிறகும் நாங்கள் ஒரு கடன் பெறும்போது அதற்கான கட்டளைகளுக்கு நாங்கள் விதிமுறைகளுக்கு ஒழுங்குபடுத்துவதற்கு நாங்கள் கட்டுப்பட்டிருக்கின்றோம். நாடு என்ற வகையில் அந்த உத்தரவாதத்துக்கு நாங்கள் அடிமைப்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். எடுக்கின்ற கடனுக்கு பொறுப்பு கூட வேண்டிய கட்டாயங்களில் நாங்கள் இருக்கின்றோம். ஆகவே தான் நாங்கள் சொல்கின்றோம் இந்த வெளிநாட்டு செலாவணி சட்டங்கள், அதே போலத்தான் நாங்கள் சொல்கின்றோம் தனிசு முகாமைத்துவ சட்டம் போன்ற இந்த புதிய சட்ட மூலங்கள் எடுக்க வேண்டிய கட்டாயம் என்னவென்றால், இலங்கைக்கு இந்த நிதி முகாமைத்துவம் என்றது ஒரு புதிய விதிமுறையாக இந்த நாட்டுக்கு பழக்கப்பட வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஆகவே ஒரு நாடு என்ற வகையில் நாங்கள் அபிவிருத்தி பாதையில் பயணித்துக் கொள்ளும் போது நாங்கள் IMF இடமிருந்து பெற்றுக்கொண்ட கடன்கள் மூலம் கூட 2028ஆம் ஆண்டு நாங்கள் இந்த கடனை செலுத்திவிட்டு நாங்கள் ஒரு சுதந்திரமாக நாடாக, கடனை செலுத்தக்கூடிய ஒரு நாடாக 2028ஆம் ஆண்டு நாங்கள் அண்மிக்க வேண்டியதுக்கு இப்போ நாங்கள் போய் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த பாதையில் பயணிக்கும் போது இந்த நிதி முகாமைத்துவம் என்றது முக்கியமானது. ஆகவே தான் நாங்கள் இந்த பண சூதாட்டத்தை எதிர்ப்பதற்கு, அந்த பண சூதாட்டங்களில் ஈடுபடுபவர்களுக்கு அதற்கான ஒழுங்கு விதிகளை உருவாக்குவதற்காகத்தான் இந்த முகாமைத்துவத்திற்காக இந்த அதிகார சபையை நாங்கள் நிறுவுகின்றோம். அது கட்டாயமானது. அதே போலவே தான் இந்த தனிசு முகாமைத்துவ சட்டம், வெளிநாட்டு செலாவணி சட்டம், இது அனைத்துமே இன்று பேசப்படுவதன் மூலம் நாங்கள் ஒரு நாடு என்ற வகையில் அந்த சட்டத்தை மதிக்கின்ற நபர்கள் வாழ்கின்ற ஒரு நாடு என்ற வகையில் அந்த சட்டத்தை மதிக்கின்ற நிதி முகாமைத்துவத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்ற, அதே போலவே வெளிநாடுகளுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது நாங்கள் அந்த நாடுகளுடனே நாங்கள் கடன் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடிய, பெறுகின்ற கடனுக்கு மீள உத்தரவாதம் அளிக்கக்கூடிய, அதே போலவே வெளிநாடுகளில் இருந்து நாங்கள் பெறுகின்ற கடனுக்கு பொருத்தமான உடைமைகளை தயாரித்துக் கொள்ளக்கூடிய வகையிலான ஒரு நாடாக இருப்பது கட்டாயம். ஆகவே இவ்வாறான சட்ட மூலங்கள் எங்கள் நாட்டுக்கு தேவை. அவ்வாறான சட்ட மூலங்களை கொண்டு வருவது ஒரு பொறுப்புடைமை உடைய ஒரு அரசாங்கத்தின் கடமை என்றதை நான் கூறுகின்றேன்.